திருக்கை சென்று அரிவாள் பற்றும், திருக்கை சென்று அரிவாள் பற்றும் தின் கையை, அரிவாள் பற்றும் தின் கையை பிடித்த போது வெருக்கொடு அங்கு ஊறு நீங்க வெல் வினை விட்டு நீங்கி பெருக்கவே மகிழ்ச்சி நீட தம்பிரான் பேணி தந்த அருட்பெரும் கருணை நோக்கி அஞ்சலி கூப்பி நின்று. நாயனார் என்ன பண்றான்னு சொல்லார். திருக்கை சென்று அரிவாள் பற்றும் திண் கையை, முன்னையும் வன்கை அப்படின்னார். நாயனாருடைய கை வலிமையான கை. அந்த வலிமையான கையினுடைய செயலை தடுத்து நிறுத்தும்னா இந்த பிடித்த கை எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அதை விட வலிமையாக இருக்கணும். அது எது வந்து பிடித்தது? இறைவனுடைய கைதானே வந்து பிடிச்சது. எனவே அது திருக்கை. இது வன்கை அப்படின்னா இந்த வன்கையை வந்து பிடித்தது எது? திருக்கை பிடித்தது. இறைவனுடைய கரம் என்பதை திருக்கை அப்படின்னு சொல்றார். எனவே திருக்கை சென்று அரிவாள் பற்றும் திண் கையை, வலிமையான கையை பிடித்த போது, எனவே அந்த கை பிடித்த நின்ற நிலையில் வெறுக்கொடு, அவருக்கு ஒரு அதிர்ச்சி வந்துருச்சு. ஏன்? அறியலான்னு நினச்ச போது ஒன்று வந்து பிடித்திருக்கிறது அப்படின்னு ஒரு வினாடி ஏற்பட்ட அதிர்ச்சி. நம்ம சில நேரங்களில் நமக்குள்ள ஒரு அதிர்ச்சி சில நேரங்களில் ஏற்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஏதாச்சும் ஒரு போயிட்டுருப்போம், திடீர்னு ஒரு பக்கவாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து இப்படி இப்படி கிராஸ் பண்ணி போவார். அப்படி ஒரு நிமிஷம் கிறுக்கு நிற்பான். அட மனுஷனை எவ்வளோ பயந்தே போயிட்டு நான், ஏன் படக்குன்னு ஒரு நம்ம நெஞ்சு உடம்பு ஒரு குலுங்கு குலுங்கி நிற்குங்க. இது நீங்கள் எப்போ உங்களை அறியாத அதிர்ச்சிக்குள்ளாகிறீங்களோ அப்போ தான் அந்த ஜர்க்கு ஏற்படும். நீங்கள் நினச்செல்லாம் காட்ட முடியாது. இப்போ நடித்து காட்டுங்கன்னா காட்டணும்னா வராது. அது நீங்கள் ஒரு உங்களை அறியாமல் ஒருத்தர் அப்படி இப்படி அப்படி கடந்து போனாங்கன்னா அந்த ஒரு நிமிடம், நாம் சில நேரம் போகும்போது திடீர்னு ஒரு நாய் குறுக்க ஓடியாந்து வச்சுங்களேன், நின்ன நிமிஷம் உடம்பு ஒரு தூரம் ஆடி போய் நிற்கும். அட நல்ல வேளை கடிக்காமல் ஓடிப்போச்சு, பார்த்த வேகத்துக்கு கடிச்சிருக்கும் போல தெரியுதுன்னு அப்படியே ஒரு நிமிஷம் நின்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு கடவுளே அப்படின்னு இந்த ஆடி அடங்குங்க. சத்த நாடியும் ஆடி போச்சு அம்மா சொல் வழக்கில் இருக்கிறது. அப்போ எதிர்பாராத ஒன்று எதிர்ப்படுகிற பொழுது உடம்புல ஏற்படுகிற ஒரு அதிர்வு.
அது நமக்கு வாழ்க்கையில் பல நேரங்களில் நிகழ்ந்திருக்கலாம். நிகழ்ந்திருந்ததுன்னா அதுக்கு பேர் வெறுக்கொடு அப்படின்னு பேர். எனவே இப்படி கை ஒன்று பற்றிய மாத்திரத்தில் நாயனார் வெறுக்கொடு, ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகி ஊரு நீங்க, இந்த கழுத்தை அறிய முற்றார் இல்லைங்களா, அப்போ லேசாக மேல் தோல் அறிஞ்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காயம் அந்த வினாடியே மறைஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். ஏற்பட்டிருந்தால் அப்படின்னு அர்த்தம். ஊரு நீங்க வெவ்வினை விட்டு தன் கழுத்தை அறிய முற்பட்ட செயல் நல்ல வினையெல்லாம் இல்லை, வெவ்வினை, அது கொடிய செயல். அந்த கொடிய செயலை விட்டு நீக்கி பெருக்கவே மகிழ்ச்சி நீட. பெருமானே என்ன கருணை! ஏன் கையை வந்து தடுத்து நிறுத்தியது உனது கையல்லவா? அது மட்டுமல்ல, அந்த மாவடுவை கடித்த ஓசையும் என் காதில் விழுமாறு செய்திட்டீங்களே நினச்ச போது அவருக்கு கருணை அப்படியே பொங்கி எழுந்து நிற்கிதான். எனவே பெருக்கவே மகிழ்ச்சி நீட தம்பிரான் பேணி தந்த அருட்பெரும் கருணை நோக்கி. அருட்பெரும் கருணை, இந்த சொல் பாருங்க, பின்னாடி ராமலிங்க அடிகளார் சொல்றதுக்கு முன்னாடி சேக்கிழார் சொன்னது அருட்பெரும் கருணை. அவர்தான் சொன்ன அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதினார். அருட்பெரும் சோதிங்களா அருட்பெரும் கருணை. ஆக அளவிட முடியாத கருணை. அப்போ அருட்பெரும் கருணைன்னு அர்த்தம். அறிவால் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு அளவில கொண்டாந்து நிறுத்த முடியாது, எல்லை இல்லாதது, அது வரையறைப்படுத்த முடியாது, எந்த லிமிட்டேஷனு கூட அடங்காதுங்க. அப்போ என்ன அர்த்தம்? அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லை இல்லாத அப்படின்னு அர்த்தம். எல்லை இல்லாத கருணை, அருட்பெரும் கருணை நோக்கி அஞ்சலி கூப்பி நின்று அப்படியே கையை குவித்து எந்திரிச்சு நின்றுட்டா இருப்பார். மண்ணில் விழுந்தவர் எழுந்து நின்று அப்படியே இப்போ அந்த கோயில் இருக்குமல்லவா, இவர் வர வழி தானே கோயிலுக்கு தான் நோக்கி போயிட்டுருக்கிறாரு. கோயில் எங்கேயோ இருக்குதுன்னா கண்ணுக்கு தெரியாத இடத்துல இவர் அப்படியே எழுந்து நின்று கை குவித்து நிற்கிறார். பெருமானே என்னே உன் கருணை. ஏன் இந்த அடிநாயேன் என் அறிவு இல்லாததுனால, அறிவால் நான் கேட்கல, என்கிட்ட அறிவு கொஞ்சம் கம்மி அப்படின்னு நாயனார் நினைக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரு, நான் கொஞ்சம் அறிவானவன், நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலை, அறிவில்லாத சின்ன ஆள் நான் போய் கேட்டேன்னு சொல்லி இந்த மண்ணுக்குள்ளே விழுந்ததை போய் சாப்பிட்டியே கடவுளே அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டார். அறிய முற்பட்டவர் இப்போ அழுகிறாரு. என்ன அழுகிறாருன்னா, நான் தான் தெரியாதனமாக மண்ணுக்குள்ளே விழுந்ததை சாப்பிடுன்னு சொன்னா நீயும் சாப்பிடுவியா சாமி?
இது என்ன அன்புங்க? இப்போ நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். நம்ம குழந்தைக்கு அப்படியே போனோம், ஒரு கடை வழியில் தென்பட்டது, ஒரு சாக்லேட் கேட்டுச்சு அந்த குழந்தை, வாங்கி கையில் கொடுத்துட்டோம். அதை வாங்கி வீட்டுக்கு போய் சாப்பிடணும். என்ன சரி சரிங்க, ஏன் வாங்குற வரைக்கும் தான் அது சரிங்க. அப்படியே பார்த்தோன்னே மெல்ல மெல்ல பேப்பரை அப்படியே கலட்டுச்சு. வெளி பேப்பரை எடுத்த உடனே உள்ளுக்குள்ள ஒரு வெள்ளை கலராக ஒரு பேப்பரை சுற்றி இருப்பாங்க, அதையும் எடுத்துருச்சு. வாயில் போகிற நேரம் கீழே விழுந்துருச்சு. அதை வேற நாம் வேற பார்த்துட்டோம். நாம் பார்க்காம தான் என்ன பண்ணோம், அது பாட்டு எடுத்து வாயில் போட்டிருக்கோம். கீழே விழுந்ததை நாம் பார்த்தோன்னே, இதுக்கு தான் நான் சொன்னேன் வீட்டுக்கு போய் சாப்பிடணும் கேட்டியா நீ, அப்படியே எரிக்கிற மாதிரி பார்த்து வாங்க சனியனை அப்படின்னு தர தரன்னு இழுப்போம். அது அந்த மிட்டாய் பார்த்து மிட்டாய் போச்சு மிட்டாய் போச்சு மிட்டாய் அழுதுட்டு இருக்கோம். உனக்கு மிட்டாய் வர வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கோச்சிக்குவோம். அப்போ ஒரு மண்ணில் விழுந்த ஒரு பொருளை நம்ம குழந்தை சாப்பிட்றதுக்கு இந்த பெத்த தாய் அனுமதிப்பது இல்லைங்க. அது விடக்கூடாது, வேற வாங்கி தர கம்முன்னு அப்படின்னு போட்டு உருட்டி மிரட்டி அதை பயமுறுத்துகிறோமா இல்லையா? அப்போ ஒரு சின்ன பொருளை கீழே விழுந்துட்டா சாப்பிடாதேன்னு சொல்லி கொடுக்கிற ஒரு தாய், இப்போ இறைவன் மண்ணுக்குள்ளே விழுந்த பொருளை நாம் சாப்பிட்ணுன்னு சொல்லலாமா? நாம் பெருமானே நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா இது கீழே விழுந்துருச்சு, நீ சாப்பிட்டுடாத சாப்பிடாத அப்படின்னு சொல்ல வேண்டியன்னா அதை சொல்லலையே உங்ககிட்ட. நான் என்ன சொல்லிட்டேன் உங்ககிட்ட? சாமி நீ எங்கும் இருக்கிறீல்ல, நீ மண்ணுக்குள்ளே தானே இருக்கிற, அப்போ மண்ணுக்குள்ளே இருக்கிற நீ இதை சாப்பிடுன்னு சொல்லி போட்டனே. அட நான் தான் அறியாமையில் சொன்னேன்னா நீயாவது ஏப்பா என்ன நடக்குன்னு பார்த்தியா, மண்ணுக்குள்ளே விழுந்தது எப்படிப்பா நான் சாப்பிட்டுன்னு சொல்லி என் அறிவை திருத்த வேண்டாமா? நீ என் அறிவை திருத்த வேண்டிய நீ என்ன திருத்தலை, நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக மண்ணில் விழுந்ததை நீ எடுத்துக்கிட்டியே பெருமானே அப்படின்னு அழுது நிற்கிறாருங்க. இது எந்த அன்பு என்பதை செலுத்துகிறவங்களுக்கு தாங்க தெரியும். நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தருக்காக விதிகளை மீறி ஒன்று செய்யும்போது அப்போ தானே தெரியுது அவர் நம்ம மேலே கொண்ட அன்பு என்னன்னு தெரியும். விதிக்குட்பட்டு செய்தோம்னா அன்பினுடைய ஆழம் தெரிவதில்லை. இது செய்யக்கூடாதான், ஆனால் அவர் செஞ்சிட்டார். இது கொடுக்கக்கூடாதான், ஆனால் அவர் கொடுத்துட்டார். நம்மளை உள்ளே விடக்கூடாதான், உள்ளே விட்டுட்டார். அப்போ இதெல்லாம் செய்யக்கூடாது, விடக்கூடாது, இதெல்லாம் அதை மீறி ஒன்று நடந்ததுன்னா என்ன அர்த்தம்? அவர் ஏதோ ஒரு கருணை நம்ம மேலே வச்சிருக்கிறார்னு புலப்படுதல்லவா? அதைத்தானுங்க இந்த இடத்துல பார்க்கணும். அடுத்த பாட்டு பாருங்க.